ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு சின்னதான ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். ஒரு ஊர்ல ஒருத்தவர் வந்து கடை வச்சிருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப வந்துட்டு அவருக்கு முன்னாடி ஒரு புதியசா ஒரு பெரிய கடை ஒண்ணு வருது. அப்ப அந்த பெரிய கடைக்காரர் வந்துட்டு என்ன பண்றாரு, இவர் வியாபாரத்தை முறியடிக்கிறதுக்காண்டி இவர் என்ன பண்றாரு, நெய் வந்துட்டு வியாபாரம் பண்ணும்போது நெய் வந்து ஒரு ரூ. 300 போடுறாரு அந்த பெரிய கடைக்காரர். பெரிய கடைக்காரர் ரூ. 300 போடும் பொழுது இவர் உடனே ரூ. 280 போடுறாரு. திருப்பி உடனே அந்த பெரிய கடைக்காரர் வந்து ரூ. 250 போடுறாரு. இவர் திருப்பி உடனே இவர் ரூ. 200 போடுறாரு. இப்படியே இவங்களுக்குள்ள வந்து வியாபாரம் போட்டி போடப்படும் பொழுது அந்த வழியில வந்து ஒரு பெரியவர், தம்பி நீ வந்து அவன் கடைக்காரனோட போட்டி போடாத, அப்படி போட்டி போட்ட அப்படின்னா அவன் வந்துட்டு நஷ்டமானாலும் அவனால தாங்க முடியும், ஆனா நீ வந்து நஷ்டப்பட்டு அவனால தாங்க முடியாது அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்லும் பொழுது அப்ப இவர் கேட்கிறாரு, என் கடையில தான் நெய்யே இல்லையே, அப்புறம் ஏன் நான் ஏன் அந்த இன்னைக்கு வாங்கணும், அவன் எவ்வளவுதான் ரேட்டெல்லாம் கம்மி பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்காக வேண்டிதான் நானும் சும்மா போட்டிக்கு போட்டு பார்த்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி விலை குறைக்கும் போதெல்லாம் என்னுடைய வீட்டுக்காரம்மா வந்து அந்த கடையில வந்து விலை குறைஞ்ச அப்புறம் என் வீட்டுக்காரம்மா வந்து நெய்யை வாங்கிட்டு போவோம், அதுக்காக வேண்டிதான் நான் போட்டேன் அப்படின்னு இவர் சொல்லும் பொழுது சமான ஒரு சவுண்டு கேட்டது. அப்ப யாருன்னு பார்த்தா அந்த சொல்ல வந்தவர் மயக்கப்பட்டு விட்டார். ஸோ இந்த கதையில வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படின்னா, சில விஷயங்களை யோசிச்சு தான் வந்து மற்றவங்கள்ட்ட பேசணும். அப்படி பேசும்பொழுது தான் கரெக்டாக வந்துட்டு விஷயங்கள் புரியும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள்.